வீரா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போலாம். என்னடா மாறாது, வீரா வீட்டை விட்டு போயிட்டாலே என்னடா பண்றதுங்கிறாங்க வள்ளி.
அவ
போனா போயிட்டு போறா, அவளை பத்தி பேசாத, அவளை விட அத்தைங்கிறாங்க மாறன்.
எது
போனா போயிட்டு போறாளா? டேய் என்னடா ஏன்டா இப்படி எல்லாம் சொல்ற?
உனக்கு
சொன்னாலும் புரியாது, அவெல்லாம் நம்ம பேச்ச கேட்க மாட்டா, நீ விட்டு அத்தைங்கிறாங்க. டேய் மாறா சொல்றதை கேளுடா, போய் தயவு செய்து அவ எங்க போயிருந்தாலும் திருப்பி கூட்டிட்டு வந்துடுடான்னு கெஞ்சுறாங்க வள்ளி.
டேய்
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எல்லாம் சண்டை வர்றது சகஜம் தாண்டா, அதுக்காக அவ வீட்டை விட்டு கோச்சுக்கிட்டு போனா போனா போயிட்டு போறான்னு அப்படியே விட்டுற முடியுமா? டேய் சொன்னா கேளுடா மாறா. அத்தே அதுக்காக இப்ப என்ன பண்ண சொல்ற? அவ காலில் விழணுமா? அதெல்லாம் என்னால பண்ண முடியாது, என்னமோ பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அங்கிருந்து போறாங்க. டேய் மாறா என்னடா இப்படியெல்லாம் பேசிட்டு போற அப்படின்னு வள்ளி தடுமாறி நிக்கிறாங்க. ஐயோ கடவுளே, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. இப்பதான் இவனுக்கு எல்லாமே சரியா நல்லா அமைஞ்சிருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அதுக்குள்ள
எப்படியோ என்னமோ பிரச்சனையாவி இப்ப வீரா வீட்டை விட்டு வெளியே போற அளவுக்கு ஆயிப்போச்சு. என்ன நடந்ததுன்னே தெரியலையேன்னு குழப்பத்தோட நிக்கிறாங்க.
ராமி
ராமச்சந்திரன் வீராவை கூட்டிட்டு வர்றாங்க. எங்க பாரு வீரா, உனக்கு மாறனுக்கு என்ன சண்டைங்கிறதால நான் கேட்க மாட்டேன். ஒரு நேரம் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசுறீங்க, ஒரு நேரம் சண்டை போட்டுக்கிறீங்க. அவங்ககிட்டயே சில கெட்ட குணங்கள்லாம் இருக்குது, எனக்கும் நல்லா தெரியும். அதனால கூட உங்க ரெண்டு பேத்துக்கு சண்டை வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் அந்த கல்யாணத்துக்கு நான் வேண்டவே வேண்டாம்னு மறுப்பு சொன்னேன்.
ஆனா
எப்பவுமே நான் அவனுக்கு சப்போர்ட்டா இருக்க மாட்டேன், உனக்கு தான் ஆதரவா இருக்க போறேன்.
நீ
என்ன முடிவு எடுத்தாலும் சரி, அதுக்கு நான் உனக்கு சப்போர்ட்டாவும் நிற்பேன்.
என்
என்னோட சப்போர்ட் உனக்கு எப்பவுமே இருக்கு வீரா.
எனக்கு
சப்போர்ட்டா நிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ரொம்ப thanks மாமாங்கிறாங்க வீரா. வீடு வந்துருச்சு மாமா, நீங்களும் வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க வீரா.
இல்ல
வேறா உனக்கு பாதுகாப்பா வரணும்னு தான் நானும் உன் கூட வந்தேன். அதுவும் தவிர இப்ப இருக்கிற சூழ்நிலையில நானும் உன் கூட வீட்டுக்கு வந்தா அது சரியா இருக்காதுமா, நீ உள்ள போ அப்படிங்கிறாங்க. சரிங்க மாமான்ட்டு போறாங்க வீரா. வீராவை பார்த்ததும் லட்சுமி அம்மா பார்த்து பயந்து நிக்கிறாங்க. இல்லை வீரா என்னது, எதுக்கு இந்த நேரத்துல வந்திருக்கேன்னு கேக்குறாங்க. ஏமா பிறந்த வீட்டுக்கு வர்றதுக்கு இதுதான் நேரம் இதுதான் நேரம் இல்லைன்னு ஏதாவது இருக்குதாம்மா?
என் வீட்டுக்கு
வீட்டுக்கு வரக்கு எனக்கு உரிமை இல்லையா? சரி நான் இப்படியே வேணா போயிட்டுமாங்கிறாங்க வீரா.
ஏண்டி
கல்யாணமான பொண்ணு நீ தனியா இந்த நேரத்துல வந்து நின்னா ஏன் என்னன்னு கேள்வி கேட்க மாட்டாங்களா? எந்த வீட்டுல தான் கேட்காம இருப்பாங்க? அம்மா என்னை கொஞ்ச நேரம் தனியா இருக்கிற கொடுங்கிறாங்க வீரா.
அப்படியா
எல்லாம் விட முடியாதடி, காரணத்தை சொல்லுங்கிறாங்க லட்சுமி. அம்மா என்னால அந்த வீட்டுல இருக்க முடியல, போதும்னு நினைச்சு வந்துட்டேன்.
வாழ்ந்தது
நீ எனக்கு சப்போர்ட்டா இருக்கிறப்ப இருந்தா இரு, சொன்னாலும் நான் இப்பவே போயிடுறேங்கிறாங்க வீரா.
ஓடுன்னு
என்னடி நிம்மதியா இருக்கிறதுக்கு நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்கியா?
இங்க
பாருடி வீரா, இது உனக்கு பிறந்த வீடா இருக்கலாம், நீ வரலாம் போகலாம். ஆனா நீ நிரந்தரமா இருக்க வேண்டிய வீடு அந்த வீடு தான். அங்க இருந்தீங்கன்னா தான் உனக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்கு.
ஒண்ணு மட்டும்
நல்லா தெரிஞ்சுக்கோமா, எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு பிடிக்கலைன்னா நான் அது பிறந்த வீடா இருந்தாலும் சரி புகுந்த வீடா இருந்தாலும் சரி நான் அந்த வீட்டுல இருக்கவே மாட்டேங்கிறாங்க வீரா. என்னடி இப்படி சொல்ற, ஒருவேளை மாப்பிள்ளை கூட சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டியான்னு கேக்குறாங்க லட்சுமி.
இருந்தாவும்
ஓடி வந்து அக்கா மாமா கூட நீ சண்டை போட்டுட்டியான்னு கேக்குறாங்க. என்னடி அவனை போய் மாமா மாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க வீரா.
ஆமாக்கா
நான் அப்படிதான் சொல்லுவேன், அவரை மாமான்னு தான் சொல்லுவேன். அதை நீ சொல்ல வேண்டாம்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது.
அந்த மாமா
எவ்வளவு நல்லவருங்கிறது உனக்கு தெரியாதுக்கா, எனக்கு தெரியுங்கிறாங்க பிருந்தா.
இருந்தா
உனக்கு எதுவும் தெரியாது, நானே டென்ஷனா இருக்கேன், நீ என்னை வெறுப்பாத்தாதீங்கிறாங்க. ஏய் என்னடி வெறுப்பு உனக்கு, காரணத்தை சொல்லு, மாப்பிள்ளை என்ன சொன்னார், ஏன் பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கேன்னு கேக்குறாங்க லட்சுமி. சும்மா அவனை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லாத, என்னோட வாழ்க்கையே அவன் வீட் பண்ணிட்டான்னு சொல்றாங்க வீரா. ஏண்டி இந்த வீட்டுல இருந்து நீ போகும்போது நல்ல விதமா தானே போன, நீ போறதை பார்த்துட்டு சரி நம்ம புள்ள நல்ல விதமா தானே முடிவெடுத்திருக்கா அப்படின்னு நானும் சந்தோஷப்பட்டனடி.
இப்ப என்னமோ லைஃபை வீண் பண்ணிட்டான்னு வந்து சொல்லிட்டு இருக்கிற. இத்தனை நாளா அங்க நல்லா தானே இருந்த, இப்ப வந்து லைஃப் வீணா போச்சுன்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறியே, காரணத்தை சொல்லுன்னு கேக்குறாங்க லட்சுமி அம்மா. வீரா மாறன் கிட்ட பேசுனதை நினைச்சு பாக்குறாங்க. ஹால் டிக்கெட்ல நான் கையெழுத்தே போடலையே, எனக்காக யார் கையெழுத்து போட்டிருப்பான்னு வீரா கேட்கவும், அது 2 தடவை போட்டு பார்த்தேன், 3வது தடவை உன் கையெழுத்து மாதிரியே வந்துருச்சு, அதான் நானே போட்டு ஃபுல்லப் பண்ணி கொடுத்துட்டேன்னு மாறன் யதார்த்தமா சொன்னதை ரொம்ப பெருசு பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க வீரா. என்னைய படிக்க வைக்கிறதுக்கு இந்த மாறன் யாருமா, என்னைய படிக்க வச்சு பட்டை வாங்கணுமாமே, இதெல்லாம் எங்க அண்ணன் ஆசைப்பட்ட விஷயம், எல்லாம் எங்க அண்ணன் செய்ய வேண்டிய கடமை, எங்க அண்ணன் செய்யணும்னு நினைச்சதுமே மாறன் பண்ணிட்டு இருக்கான், அதான் எனக்கு பிடிக்கல, அதனால நான் வந்துட்டேங்கிறாங்க வீரா.
இதெல்லாம் இது எல்லாது ஓ
ஓ, அதனாலதான் மேடம் அங்கிருந்து கோச்சுக்கிட்டு இங்க வந்துட்டீங்களா? ஏண்டி என்னதான் இருந்தாலும் அவர் தாண்டி உன் புருஷன், அவரை தவிர வேற யாரடியும் உன் மேல அக்கறைப்பட முடியும்? நீ விட்ட படிப்பை பாதியில விட்டதை அவரே படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாரு, இதுல என்னடி தப்பு இருக்குது?
ஆமா
ஆமா ஏற்கனவே இதை பத்தி உங்ககிட்ட அவர் பேசியிருப்பாருங்கிறாங்க. ஆமா என்கிட்ட பேசினா, ஆனா அவன் பேசுனதுல எனக்கு இஷ்டமே இல்லைங்கிறாங்க. இங்க பாரு, வாய் மேல 2 போட்டேன்னு வச்சுக்கோ, புருஷனை போய் அவன் அவன்னு பேசிட்டு இருந்த வாய் மேலேயே போட்டுருவான் பாத்துக்கோ, ஒழுங்கா பேசு. புருஷனை மட்டும் மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கிறதெல்லாம் எங்க பழகுன பழக்கம் இது? மரியாதையா பேசு, இல்லைன்னா ஆயா வளர்த்தின பழக்கத்தை பாருன்னு என்ன தாண்டி கேவலமா பேசுவாங்கங்கிறாங்க லட்சுமி.
அக்கா
நீ வேண்டான்னு சொன்னதுனால தானே மாமாவே ரிஸ்க் எடுத்து உனக்காக அவர் பண்ணியிருக்காரு, இதை நீ பாராட்டணுமாக்கா?
வேண்டான்னு
சொல்றது உன்னோட தப்பு. அவரை புரிஞ்சுக்காம அவர் மேல பழிய சொல்லிட்டு நீ இங்க வந்து நிக்கிறியாக்கா? இருந்தா உனக்கு அவனை பத்தி ஒன்னும் தெரியாது, நீ பேசாம அமைதியா நில்லுங்கிறாங்க வீரா.
அக்கா
அவரை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு தான் சில உண்மைகள் தெரியாது, அதனாலதான் நீ அவரை புரிஞ்சுக்காம இப்படி எல்லாம் பேசுறீக்கா. ஆமா வீரா, நாங்க சொல்றதை கேளு. மாறன் தம்பி இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா மட்டும் இல்ல மகனாவே இருக்காரு.
யாரு
அவனா உன்கிட்ட அப்படியே இப்படின்னு நடிச்சா நீ அதுக்கு அவன் நம்புவியா? ஏமா இப்படி முட்டாள்தனமா இருக்கிறீன்னு வீரா கேக்குறாங்க. இங்க பாருடி வீரா, ஒரு தடவை கூட அந்த தம்பி நடிச்ச மாதிரி எனக்கு ஒரு விஷயத்துல கூட தோணலடி.
நானடி
எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்டி, மனசுக்குள்ள ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியில ஒரு மாதிரி நடிப்பாங்க. ஆனா மாறன் தம்பி அப்படியெல்லாம் கிடையாது. இந்த வீட்டு விட்டு போனதுக்கு அப்புறமா எனக்கும் பிருந்தாவுக்கும் எப்படி ஒரு மகன் மாதிரி வந்து பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கிறாரு தெரியுமா?
நீ
அதெல்லாம் உனக்கு தெரியாதுடி. ஆமா அதெல்லாம் நம்மளை ஏமாத்திருக்க அவன் போடுற நாடகமாங்கிறாங்க வீரா. ஏய் நாடகமா? ஏண்டி அவர் நம்ம கிட்ட நாடகம் போட வேண்டிய அவசியம் என்னடி இருக்கு? மாறன் தம்பியை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீ உன் வாழ்க்கையை கோட்டை விட்டுறாத, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேங்கிறாங்க லட்சுமி.
அது
அதுவும் தவிர உன் இடத்துல இருக்கிற பொண்ணுங்க யாருமே இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுக்க மாட்டாங்க, உனக்கு நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அவ்வளவுதாங்கிறாங்க லட்சுமி. அம்மா ப்ளீஸ் நீ கொஞ்சம் என்ன புரிஞ்சு, என்னோட நிலைமையில இருந்து பாத்தீங்கன்னா தான் உனக்கும் புரியும், நான் சொன்னா புரியாதுங்கிறாங்க வீரா.
புரிஞ்சுக்கோ.
அப்படி என்னடி உனக்கு நிலைமை சொல்ல, நானும் தான் புரிஞ்சுக்கிறேங்கிறாங்க லட்சுமி. வீரா நீ எப்பவுமே சரியான நேரத்துல தெளிவான முடிவு எடுப்பீன்னு உங்க அண்ணன் அடிக்கடி சொல்லியிருக்கான், நானும் கூட உன்னை அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ இப்பவெல்லாம் அப்படி இல்லை, தப்பானவங்களை கூட சேர்த்துக்கிறதும் தப்பு தான், நல்லவங்களை வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குறதும் தப்பு தாங்கிறாங்க லட்சுமி. வந்ததே வந்த விடியற வரைக்கும் இருந்துட்டு விடிஞ்சதும் குளிச்சுக்கிட்டு உன் வீட்டுக்கு போற வழியை பாரு, நிம்மதியா இருக்க வந்தாலுமே நிம்மதி, அங்கில்லாத நிம்மதியா எங்க கிடைக்க போகுது, பொழுது விடிஞ்சதும் புறப்படுற வழியை பாருன்னு சொல்லிட்டு போறாங்க லட்சுமி.
அம்மா
அம்மாவா இப்படி பேசுறது, அங்கேயும் நிம்மதி இல்லை இங்கேயும் நிம்மதி இல்லைன்னு போய் அமைதியா கொண்டிருக்காங்க வீரா. இருந்தா வீராவை பாக்குறாங்க. அக்கா இங்க பாருக்கா, உன்னை விட நான் வயசுல சின்னவதான், இருந்தாலும் நான் சொல்றேன்னு நீ கோச்சுக்காதீங்கிறாங்க. என்னடி எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டியாங்கிறாங்க வீரா.
எனக்கு
சில விஷயமெல்லாம் புரியுமக்கா, நீயும் மாமாவும் சேர்ந்து வாழல, ஒன்னா இருக்கிற மாதிரி தான் நடிக்கிறீங்க, நீங்க ரெண்டு பேருமே யாருக்கிட்டையும் சொல்லல, இருந்தாலும் நான் இதை புரிஞ்சுக்கிட்டேக்கா. நீ உன்னோட வாழ்க்கையும் கெடுத்துக்கிற, மாமாவோட வாழ்க்கையும் கெடுக்கிறக்கா, மாமா கூட சந்தோஷமா வாழணும்க்கா.
நீ
அண்ணன் மட்டும் உயிரோட இருந்திருந்தா நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்றதையெல்லாம் பார்த்து உண்மையிலுமே வருத்தப்படுமுக்கா. அண்ணன் என்னமோ இறந்துட்டு தான், இதுக்கு மாறன் மாமா காரணம் இல்லதான் அப்படின்னு உண்மையை சொல்ல வந்த பிருந்தா அப்படியே மென்னு முழுங்கிறாங்க.
இத
வீரா கவனிக்கிறாங்க.
அக்கா மாறன் மாமா ஒன்றும் இதை திட்டம் போட்டு செய்யலைக்கா, ஒரு ஆக்சிடென்ட் எதிர்பாராத நடந்தது.
அது
மாறன் மாமா நல்லவருக்கா, அவரை நீ புரிஞ்சுக்கக்கா. அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்க முடியாதுக்கா. அக்கா மாறன் மாமா கடையிலேருந்து வாரதுக்கு லேட் ஆகி போச்சுல்ல, அப்போ என்ன நடந்தது தெரியுமா? என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கட்டாயப்படுத்தினாங்கன்னு சொல்லி நானும் பார்ட்டியில் கலந்துக்கிட்டேங்க்கா. 5-6 ரவுடிங்க சேர்ந்துக்கிட்டு என்னை கலாட்டா பண்ணாங்கக்கா. அப்போ தான் மாறன் மாமா என்னை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இதையெல்லாம் அம்மா கிட்ட சொல்லாத பயந்துக்குவாங்கன்னு சொல்லி என்னை விட்டுட்டு போனார்.
அன்னைக்கு
அன்னைக்கு மட்டும் மாறன் மாமா சரியான நேரத்துக்கு வரலைன்னா எனக்கு என்ன ஆயிருக்கும்னே தெரியலக்கா. அன்னைக்கு மட்டும் மாறன் மாமா வந்து என்னை காப்பாற்றலைன்னா நான் இருந்திருக்கவே மாட்டேன்.
அன்னைக்கு
ஆனால் நீ கூப்பிடும்போது மாறன் மாமா அந்த நேரத்துக்கு வர முடியல. மாறன் மாமாவை நீ புரிஞ்சுக்கல.
மாலக்கா
எனக்கு ஒரு அம்மாவா இருந்து நீ எனக்கு எல்லாம் வேண்டியதெல்லாம் செஞ்சீங்களக்கா. இப்போ கூட மாறன் மாமாவுக்கு கத்தி குத்துப்பட்டு படுத்திருக்கும் போது நீ தான்க்கா அவரை நல்லா பார்த்துக்கிட்ட. அவருக்கு குணமாகணும்னு நீ கோயிலில் தீச்சட்டி எல்லாம் கூட ஏந்தி வேண்டிக்கிட்டியலக்கா. நீ அவருக்காக இதெல்லாம் பண்ணும்போது அவர் உனக்காக இதை கூட பண்ணக்கூடாதாக்கா? ஆமா பிருந்தா, இப்படியெல்லாம் நம்பிக்கை கொடுத்ததுனால தான் அவன் இந்த மாதிரியெல்லாம் செய்கிறான். சரி, இனிமே அவன் கூட நான் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான விஷயங்களெல்லாம் எதையும் செய்ய மாட்டேன். அவன் எனக்கு நல்லதுதான் பண்றான்னு எனக்கு தெரியுது பிருந்தா. அவன் செய்யறதையெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டேன்னா அப்புறம் அவனையே ஏற்றுக்கிட்ட மாதிரி தானே அர்த்தங்கிறாங்க வீரா.
என்ன
மாறன் கூட சேர்ந்தெல்லாம் வாழவே முடியாதுங்கிறாங்க வீரா. அக்கா உனக்கு மாறன் மாமாவை சுத்தமாவே பிடிக்காதக்கா? பிருந்தா அவனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கும் அவன்கிட்ட மரியாதையெல்லாம் இருந்துச்சு. எல்லாருமே அவனை வேண்டான்னு வெறுத்து ஒதுக்கி வைக்கும் போதெல்லாம் அவனுக்கு நான் தான் சப்போர்ட்டா துணையா நின்னேன்.
அவன்
ஆனா அவன் என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவனை விட்டு விலகணும்னு எனக்கு தோணுச்சு. நான் அவனை விரும்பலைன்னு தெளிவாகவும் சொன்னேன். ஆனா அவன் என் கழுத்துல வலுக்கட்டாயமா தாலி கட்டிட்டான்.
வலு
வலுக்கட்டாயமா தாலி கட்டினவங்க கூட எப்படி வாழ முடியும் சொல்லு பார்க்கலான்னு கேக்குறாங்க வீரா. அப்புறம் எதுக்குக்கா நீ அந்த வீட்டுக்கு வாழலான்னு போன? அதாண்டி நான் வாழ்க்கையில பண்ணின பெரிய தப்பு எல்லாம் அந்த கண்மணிக்காகங்கிறாங்க. என்னது கண்மணிக்காகவா? ஏன் கண்மணி அக்கா என்ன பண்ணுனாங்கன்னு கேக்குறாங்க பிருந்தா.
அந்த அவளுக்காக
அந்த ரகசியத்தையும் வீரா மூடி மறைக்கிறாங்க. அவளுக்காக மட்டும் இல்லை, என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்காகவும் நான் அவங்க கூட வாழ்ற மாதிரி நடிச்சேன். அதுவே அவனுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருச்சு. இனிமேல நான் அவங்க கூட வாழ மாட்டேன். நீ சொல்ற மாதிரி என்னால இனிமே அவனுக்கு வாழ்க்கை கெட்டு போகாதுன்னா வெளியே இருந்துக்கிறேங்கிறாங்க வீரா. ஐயோ அக்கா தயவு செய்து நான் சொல்றதை கொஞ்சம் கேளு வீரா. இதுக்கு மேல என்கிட்ட பேசாத, நான் தனியா இருக்கணும், நீ போன்னு சொன்னதும் பிருந்தா போயிடுறாங்க. வள்ளி வீரா வீட்டுக்கு வந்து வீரா கையை பிடிச்சு கண்மணி பண்றதையெல்லாம் நீயே பாருன்னு செல்போன்ல வீடியோ எடுத்துட்டு வந்து காட்டுனதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வீரா மனசு மாறி அந்த வீட்டுக்கு நான் உன்னை சரி பண்ண வரேன்டின்ட்டு வந்தாங்க. வீரா தான் மனக்கோலத்துல கையை பிடிச்சிட்டு மாறன் வீட்டுக்கு வந்து மாறனும் வீராவும் வந்து நிக்கிறாங்க.
வீர இங்க
வரடா நான் உன் கையை பிடிக்கலாம், ஆனா நீ என் கையை என்னோட அனுமதி இல்லாம தொடவே கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க வீரா.
பைக்ல
போகும்போதெல்லாம் மாறனை உரிமையோட கட்டி பிடிச்சு போறாங்க.
என்ன
வீரா இது மத்தவங்க முன்னாடி என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசுற, என்னை எப்படியெல்லாமோ டச் பண்ற, ஆனா நான் மட்டும் உங்ககிட்ட எதுவுமே பேசக்கூடாதுன்னு மாறன் கேட்கறதையும் நினைக்கிறாங்க வீரா.
வெளியில
வெளியில வந்தா என்னை நல்லா தான் பாத்துக்கிற, ஆனா ரூம்குள்ள வந்தா மட்டும் என்கிட்ட சந்திரமுகியா மாறிடுறியே. வீரா இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு ச்சே கண்மணியை திருத்தறக்காக மாறனை நம்ம யூஸ் பண்ணியிருக்க கூடாது, இப்ப ரெண்டு பக்கமா பிரச்சனையா வந்து நிக்குதேன்னு நினைக்கிறாங்க வீரா. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நானே வைக்கிறேன்னு சொல்லிட்டு வீரா மாறனோட அம்மா செத்து போன சமாதிக்கு வந்து நிக்கிறாங்க. அம்மா நடந்த எல்லாத்துக்குமே சாட்சியா நீங்க இருக்கீங்க. ஒரு அம்மாவா இருந்தாலும் உங்களுக்கும் கோவம் இருக்கும், பாக்குறவங்களுக்கு என் மேல கோவமா தான் இருக்கும். இவ ஏன் தான் மாத்தி மாத்தி பேசுறா, ஒழுங்கா மாறன் கூட வாழணும், இல்லைன்னா வேண்டா வெறுப்பா வரணும், இப்படி எல்லாத்தையும் ஏன் இப்படி குழப்புறான்னு கூட எல்லாத்துக்கும் என் மேல கோவம் இருக்குமா. மாறன் உண்மையிலுமே எல்லாத்துக்கும் நல்லவனா இருக்கான், எனக்கும் நல்லவனா தான் இருக்கான்.
ஏன்
என்னோட அண்ணனோட சாவுல சம்மந்தப்பட்டிருக்கானே, அன்னைக்கு அவன் பண்ணினது தப்பு தானே, அவன் பண்ண தப்புனால எங்க குடும்பத்தையே புரட்டி போட்டுருச்சு தெரியுமா. ஆக்சிடென்ட் தானே, என்னதான் சமாதானப்படுத்தினாலும் அதை மறக்கலான்னு நினைச்சாலும் முடியலமா. மாறன் செஞ்ச தப்ப அவனும் ஒரு மனுஷியா எப்பவே நான் மன்னிச்சிட்டேன். மன்னிச்சதுனாலதான் அவன் கூட நான் நெருங்கி பழகுனேன். அவனுக்கு எல்லா இடத்துலயும் நான் சப்போர்ட்டாவே இருந்தேன். ஆனா அதையெல்லாம் அவன் பார்த்துட்டு என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டான்.
அதை லவ்னு அவன் நினைச்சுக்கிட்டானே தவிர வலுக்கட்டாயமா என் கழுத்துல வந்து தாலியை கட்டிட்டான்.
அதுவும்
அது எப்படிமா என்னால ஏற்றுக்க முடியும்? ஒரு பொண்ணு மனசு உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன்.
அம்மாவும்
விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் வேண்டான்னு விலகி போய்க்கிறாங்க.
விருப்பம்
விருப்பமே இல்லாத என்னால மட்டும் எப்படி அவனை ஏத்துக்க முடியும்? எல்லாத்தையும் முதல்லயே தெளிவா நான் சொல்லியிருந்திருக்கணும். அப்ப இருந்த பிடிவாதத்தோடவே நானும் அப்படியே இருந்திருக்கலாம். எதுக்காகவும் இறங்கி வந்திருக்க கூடாது. எங்க அக்காவோட வாழ்க்கைக்காக நான் இறங்கி வந்தது பெரிய தப்பா போச்சு. என்னோட குடும்பத்துக்காக நான் அவனை யூஸ் பண்ணிட்டேன். அப்படி நான் தப்பு பண்ணியிருக்க கூடாது. அதை நினைக்கும் போது எனக்கே கேவலமா இருக்கு.
அது
அவன் என் மேல நம்பிக்கை வச்சிருக்கான்ல, அந்த நம்பிக்கை வேஸ்ட்டுமா. இந்த தப்பை நான் தானே செஞ்சேன், இந்த தப்பை நானே சரி பண்ணிக்கிறேமா.
மாறன்
ரொம்ப நல்லவன். அவன் மனசுக்கு எப்பவும் அவன் நல்லா இருக்கணும். எங்க அக்காவும் அந்த குடும்பத்துல நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்.
சட்டம்
சத்தியமா உங்க பையனை ஏமாத்தணும்னு நினைக்கல. ஆனா அவன் கூட என்னால சேர்ந்து வாழ முடியாது. ஆனா நீங்க என்ன மன்னிப்பீங்களான்னு எனக்கு தெரியாது.
ஆனா
ஆனா நான் மனசை திறந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன். நீங்க என்ன மன்னிச்சிடுவீங்களான்னு கேக்குறாங்க வீரா.